வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு குடியரசு நாடுதான் எகிப்து. உலகின் பதினைந்தாவது மக்கள் தொகை கொண்ட நாடும் மேற்கே லிபியாவையும் தெற்கே சூடானையும் கிழக்கே காசாக்கரை மற்றும் இஸ்ரேலையும் எல்லையாக கொண்ட எகிப்தின் பரப்பளவு சுமார் பத்து லட்சம் சதுர கிலோமீட்டர்களாகும். எகிப்தின் சீனாய் தீபகற்பம் தென்மேற்கு ஆசியாவில் உள்ளதால் இந்நாடு இரு கண்ட நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. எகிப்தின் ஜீவநதியாக நைல் நதி பாய்கிறது. நைல் நதி கரையில் இருக்கும் விவசாய நிலங்களை தவிர பெரும்பாலான நிலங்கள் பாலைவனங்களாகவே உள்ளன. ஆப்பிரிக்காவிலும் மைய கிழக்கிலும் உள்ள நாடுகளுள் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளுள் எகிப்தும் ஒன்று. எண்பத்தி மூணு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை கொண்ட இந்த நாட்டினுடைய பெரும்பாலான மக்கள் நைல் நதிக்கரையில் இருக்கும் நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதியிலேயே வாழ்கின்றனர். இப்பகுதியிலேயே வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்கள் காணப்படுவதுடன் கெய்ரோ, அலெக்சாந்திரியா, அல் லுக்சூர் போன்ற பெரிய நகரங்களும் இந்த இடத்தில்தான் காணப்படுகின்றன. மிகப்பெரிய பாலைவனமான சஹாரா பாலைவன பகுதிகளில் குறைவான மக்களை வாழ்கின்றனர். எகிப்தில் வாழ்பவர்களுள் ஏறத்தாழ அரை பங்கினர் நகர்ப்புற பகுதிகளிலேயே வாழ்கின்றனர். கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரத்தி நூறில் ஆரம்பமான எகிப்தின் நாகரிகம் பல நூற்றாண்டுகள் வரை உலகின் அறிவியல், கலை, மதம் ஆகிய துறைகளில் முன்னேறியது. இதன் எழுத்து முறையான ஹைரோகிளிப்ஸ் உலகின் முதல் கட்ட எழுத்து முறைகளிலும் ஒன்றாகும். தலைநகரமான கெய்ரோ பன்முக பாரம்பரியம் கொண்ட நகரமாக விளங்குகிறது. சுற்றுலாத்துறையும் நைல் நதி விவசாயமும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. எகிப்தின் கலாச்சாரம் இசை, நடனம், உணவு மற்றும் மதம் போன்றவை மூலம் உலகெங்கும் பரவியுள்ளது. பழைய நாகரிகங்களின் கோட்டை, தத்துவங்கள் மற்றும் இன்றைய உலகின் நவீனத்துவம் ஆகியவற்றின் முத்திரையாக அமைந்துள்ளதும் எகிப்து தான். இப்படி எகிப்தை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமா நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நாட்டினுடைய தலைநகரம், அதே நேரம் மிகப்பெரிய நகரம் கெய்ரோ தான். ஆப்பிரிக்காவில் உள்ள அதிக சனத்தொகை கொண்ட நகரங்களில் கெய்ரோவும் ஒன்று. கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த தலைநகரத்தில் வாழ்கின்றனர். இந்நாட்டுக்கு விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. பண்டை காலத்தில் சிறப்புற்று விளங்கிய எகிப்தின் பழங்காலத்து மன்னர்களால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட பிரமிட்டுகள் உலக புகழ் பெற்றவை.
எகிப்தில் உள்ள நினைவு சின்னங்களான கிசா பிரமிட்டு வளாகம், பெரிய ஸ்பிங்ஸ் என்பன பண்டைய எகிப்து நாகரிக காலத்தை சேர்ந்தவை. மைய கிழக்கில் எகிப்தின் பொருளாதாரமே மிக கூடிய பல்வகைத்தன்மை கொண்டது. இந்நாட்டில் சுற்றுலாத்துறை, வேளாண்மை, தொழிற்துறை, சேவைத்துறை என்பன ஏறத்தாழ ஒரே அளவு உற்பத்தி அளவை கொண்டவை. நைல் ஆற்றங்கரை பகுதிகளிலும் பாலைவன சோலைகளிலும் வரலாற்றுக்கு முந்தைய கால பாறை செதுக்கற் சான்றுகள் உள்ளது. அதாவது கிறிஸ்துவுக்கு முன் பத்தாவது ஆயிரம் ஆண்டில் வேடுவர், உணவு சேகரிப்போர், மீன் பிடிப்போர் பண்பாடுகள் உருவாகியதாக நம்பப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஏறத்தாழ கிறிஸ்துவுக்கு முன் ஆறாயிரம் ஆண்டளவில் நைல் ஆற்றங்கரையில் புதிய கற்கால பண்பாடு உருவானதாகவும் நம்பப்படுகிறது. மிகவும் பழைய எகிப்திய பட எழுத்துக்களான ஹைரோகிளிப்ஸ் கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரத்தி இருநூறு ஆண்டு கால பகுதியை சேர்ந்த வம்சங்களுக்கு முற்பட்ட மூன்றாம் நக்காடா கால மட்பாண்டங்களில் காணப்படுகின்றது. பண்டைய எகிப்தின் சமயம், எகிப்திய கோவில்கள், எகிப்திய மொழி, பட எழுத்துக்கள், கலைகள் போன்றவற்றுக்கு எகிப்து ஒரு தனித்துவமான நாடாக இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. எகிப்திய பாரோக்களின் ஆட்சி முப்பதாவது வம்ச ஆட்சியினுடன் முடிவுக்கு வந்தது. கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்றி நாற்பத்தி மூன்றில் எகிப்தை அலெக்சாண்டரின் தளபதி தாலமி சோத்தார் கைப்பற்றுகிறார். கைப்பற்றினது மாத்திரமல்ல, தாலமி வம்சத்தையும் நிறுவுகிறார். அவரது வழித்தோன்றர்களில் இறுதியானவரான ஏழாம் கிளியோபட்ரா எகிப்தை கிறிஸ்துவுக்கு முன் முப்பத்தி இரண்டு வரை ஆட்சி செய்கிறார். பின்னர் எகிப்து ரோம பேரரசின் ஒரு மாகாணமாக மாறுகிறது. பிரமிட்டுகள், மம்மிக்கள், சஹாரா பாலைவனம், நைல் நதி போன்றவை எகிப்தின் பண்டைய வரலாற்றை கூறும் அடையாள சின்னங்களாக காணப்படுகின்றது. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்ட கலண்டரை உருவாக்கியவர்கள் எகிப்தியர்கள்தான். மனித முகமும் சிங்க உடலும் கொண்ட மிகப்பெரிய சிற்பம் ஸ்பிங்ஸ் நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இது எகிப்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான சின்னமாக கருதப்படுகிறது. ரா எனும் சூரிய கடவுள்தான் எகிப்தியரில் முக்கியமான தெய்வமாக இருந்தார். அங்க் எனும் உயிரியல் சின்னம் வாழ்க்கையின் அடையாளமாக காணப்பட்டது எகிப்திய வரலாற்றில். அது மாத்திரமல்ல, எகிப்தியர்கள் உலகின் முதல் பேப்ரைசஸ் காகிதத்தையும் உருவாக்கினர். பண்டைய எகிப்திய உணவுகளில் ரொட்டி மற்றும் பியர் ஆகியவை முக்கியமான ஒன்றாக காணப்பட்டதாம். அது மாத்திரமல்ல, பண்டைய எகிப்தியர்கள் பல விளையாட்டுகளில் ஆர்வம் கொண்டிருந்தனர். குறிப்பாக சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளை மிகவும் விரும்பி விளையாடியவர்கள் எகிப்தியர்கள்தான். உலகின் முதல் சூரிய மணிக்கூடுகளை உருவாக்கியவர்களும் எகிப்தியர்கள்தான். எகிப்தின் இசை, நடனம் மற்றும் கலை உலகளவில் பிரபலமானவை. மம்மிகள். எகிப்தியர்கள் மரணித்தவர்களின் உடல்களை மம்மியாக மாற்றி பாதுகாத்தனர். இது அவர்களின் மறுபிறவியிலான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. கம்ப்யூட்டர் இல்லாத காலத்திலும் அச்சமில்லாத கணித கோட்பாடுகளை பயன்படுத்தியவர்கள் எகிப்தியர்கள்தான். கார்னிவேல் போன்ற உலக பிரபலமான கொண்டாட்டங்களை ஆரம்பித்தவர்களும் எகிப்தியர்கள்தான்.
நட்சத்திரங்களை பயன்படுத்தி விவசாயத்தை திட்டமிட்டவர்களும் எகிப்தியர்கள்தான். உலகில் லாக் மற்றும் கீ சிஸ்டத்தை உருவாக்கியவர்களும் எகிப்தியர்கள்தான். அமெரிக்க டாலர் குறியீட்டில் உள்ள பிரமிட்டின் சின்னம் எகிப்தின் பாரம்பரியத்திலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இன்றும் எகிப்தியர்களால் உருவாக்கப்பட்ட பிரமிட்டுகளை அவர்கள் எப்படி உருவாக்கினார்கள், என்ன முறையை பயன்படுத்தினார்கள் என்பது விஞ்ஞானிகளுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் ஒரு புரியாத புதிராகவே காணப்படுகின்றது. இப்படி தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் பண்பையும் பண்டைய நாகரிகத்தையும் நாகரிகங்களின் கோட்டையாக விளங்குவதும் எகிப்து தான். இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.